இல்ல, அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. நான் அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே என் மேல இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன். ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி அசிங்கமாக பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நான் கடந்து போக வேண்டியது. ஏன்னா இது குறிப்பாக இது ஒரு டெஸ்ட் ஷூட்டுக்காக பண்ண ஒரு விஷயம். ஒரு ஆண் வந்து பெண்களிடம் டெஸ்ட் ஷூட் பண்றதுன்றது அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோவா எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே இவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அதுக்கு என்ன வார்த்தைகளை சொல்லி அதை விவரிக்கிறதுன்னு தெரியல. எந்த நைட்ல வந்து ஏங்க நான் டெஸ்ட் ஷூட் போட்டு என் வீட்டு வாசல்ல வெளில வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல எந்த என் காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது தானே.
உங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க.
இப்போ அது வந்து நாங்கள் விளக்கம் கொடுத்தோம் அந்த விஷயத்துல. அப்பவும் போலீஸ் வந்தாங்க, அப்பயும் நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். அப்ப அவங்கள வந்து கண்டிச்சாங்க.
அப்பயே புகார் அளிச்சு அது விளக்கம்லாம் கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா, அது விளக்கம் கொடுத்தாச்சு. அது இப்போ வந்து முறையாக இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் முறையாக இந்த வீடியோ யார் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற முறையில அதை கண்டுபிடிக்கணும், அதன்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம காவல் நிலையத்தில்.